يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கற்பித்தல் கற்றலின் போது உடலியல் தண்டனை வழங்குவது தொடர்பான இரண்டாயிரத்து ஐந்து குறுக்குக்கோடு பதினேழாம் இலக்கமும் இரண்டாயிரத்து ஐந்து ஐந்து பதினோராம் திகதியும் கொண்ட சுற்று நிருபத்தில் உடல் ரீதியான தண்டனை முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதுவே தற்போது அமுலில் இருக்கும் சுற்றறிக்கையாகும். இச்சுற்றறிக்கை இடி குறுக்குக்கோடு சைபர் ஒன்று குறுக்குக்கோடு பன்னிரண்டு குறுக்குக்கோடு சைபர் ஒன்று குறுக்குக்கோடு சைபர் நான்கு குறுக்குக்கோடு இருபத்து நான்காம் இலக்கத்தில் பாடசாலைகளில் ஒழுக்க விழுமியங்களை பாதுகாத்தல் என்ற தலைப்பில் வெளிவந்துள்ளது. அதிபர், ஆசிரியர், பெற்றோர், மாணவர் நலன் கருதி இச்சுற்று நிருபத்தின் சில பகுதிகளை சுருக்கமாக குறிப்பிடுவது பொருத்தமென நான் கருதுகின்றேன். தலைப்பு இரண்டு, உடல் ரீதியான தண்டனைகள். சகல சந்தர்ப்பங்களிலும் மாணவர்களுக்கு உடல் ரீதியான தண்டனைகளை வழங்குவதிலிருந்து தவிர்ந்து கொள்ளல் வேண்டும். அதிபர்கள் ஆசிரியர்களினால் மாணவர்களுக்கிடையே ஒழுக்க மாற்றங்களை ஏற்படுத்தும் சிந்தனையுடனும் நோக்குடனும் செயற்பட்டு உடல் ரீதியான தண்டனைகள் வழங்கக்கூடாது. இரண்டு புள்ளி ஒன்று உடல் ரீதியான தண்டனைகள் வழங்கப்படுவது சம்பந்தமாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் மூலம் தெரிய வந்திருப்பதாவது, பிள்ளைகளிடையே ஒழுக்கத்தை புகட்டும் போது வழங்கப்படும் தண்டனைகள் மூலம் எதிர்பார்த்த விளைவுகள் கிடைக்கவில்லை. மாறாக கீழ் குறிப்பிடப்பட்ட பாதக விளைவுகள் ஏற்படக்கூடும். ஒன்று, உடல் ரீதியான தண்டனைகளை வழங்குவதன் மூலம் திருட்டு, தாக்குதல்கள் போன்ற சமூகத்துக்கு எதிரான பழக்கங்கள் மாணவர்களிடையே ஏற்படல். இரண்டு, சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கான சந்தர்ப்பம் அதிகரிக்கின்றமை. மூன்று, மாணவர்களிடையே ஆத்திரமடையும் பழக்கங்கள் அதிகரிக்கும். நான்கு, மாணவர்கள் ஆசிரியர்கள் அல்லது மாணவர்கள் அதிபர்களுக்கிடையே தொடர்பு துண்டிக்கப்பட்டு விடல். ஐந்து, திருப்தியற்ற மானிட உணர்வுகள் பிள்ளைகளிடம் ஏற்படல். ஆறு, பிள்ளைகளால் சிறந்த சிந்தனைகள் கட்டியெழுப்பப்படும் போது பாதகமான முறையில் வற்புறுத்தல்கள் ஏற்படல். இரண்டு புள்ளி இரண்டு உடல் ரீதியான தண்டனைகளுக்கு பதிலாக கீழ் குறிப்பிடப்பட்ட மாற்று நடவடிக்கைகளை பின்பற்ற முடியும்.
ஒன்று, பாடசாலையில் உள்ள மாணவர்கள் ஒழுக்க விழுமியத்துக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடவிருக்கும் சந்தர்ப்பங்களை குறைப்பதற்காக பாடசாலை செயற்பாட்டு மற்றும் பாட இணை நடவடிக்கைகளை சிறந்த முறையில் ஒழுங்கமைத்தல். இரண்டு, பாடசாலையின் ஒழுக்க விழுமியங்கள் தொடர்பாக சகலருக்கும் விளக்கமூட்டல் மற்றும் சிறந்த செயற்பாடுகளை மேற்கொள்வதுடன் தவறான செயற்பாடுகளுக்கு உதவாதிருத்தல் அல்லது அதனை அங்கீகரிக்காதிருத்தல். மூன்று, சிறந்த பழக்கங்களை ஏற்படுத்துவதற்கும் பாடசாலையில் ஒழுக்கத்தை பேணுவதற்கும் ஒழுக்க விழுமிய செயற்பாடுகளின் முக்கியத்துவத்தை விளக்கமூட்டல், முன்மாதிரியாக மேற்கொள்ளல். நான்கு, மாணவர் தவறிழைக்கும் வேளையில் அவர்களால் இழைக்கப்பட்ட தவறை விளக்கமூட்டல். ஐந்து, உடல் அல்லது உளரீதியான தண்டனைகளை வழங்குவதற்கு பதிலாக எச்சரிக்கை செய்தல், பெற்றோர் அல்லது பாதுகாவலருக்கு அறிவித்தல். ஆறு, வரப்பிரசாதங்களை வரையறுத்தல் அல்லது இடைநிறுத்தல். உதாரணம், வகுப்பு தலைவர், மாணவ தலைவர் பதவிகளை இல்லாமற் செய்தல். ஏழு, இரண்டு வாரத்துக்கு அதிகரிக்காத வகுப்பு தடை விதித்தல். எட்டு, வேறொரு பாடசாலைக்கு கல்வி கற்ற ஆண்டிற்கே மாற்றம் செய்தல். இவ்வாறு மாற்று வழிகளை முன்மொழியும் இச்சுற்று நிருபம் நபர் ஒருவர் உடல் ரீதியான தண்டனை வழங்கும் பட்சத்தில் அந்நபருக்கு எதிராக எடுக்கப்படும் சட்ட நடவடிக்கைகள் பற்றி பேசவும் தவறவில்லை. அது கூறுவதாவது இரண்டு புள்ளி மூன்று, பாடசாலையில் ஒழுக்கத்தை பேணும் நோக்கிலாக இருந்தாலும் மாணவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டால் கீழ் குறிப்பிடப்பட்டவாறு சட்ட நடவடிக்கைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்படும். ஒன்று, இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் மூன்றாம் அத்தியாயம் இரண்டாவது வாசகம் மற்றும் பதினாறாவது அத்தியாயம் நூற்று இருபத்தாறாவது பிரிவிற்கமைய அடிப்படை உரிமை மீறும் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து இலக்கம் இருபத்தி இரண்டு கொண்ட குற்றவியல் சட்டத்தின் மூலம் மறுசீரமைக்கப்பட்ட சட்டத்தின் மூன்றாவது வாசகம் மற்றும் பிரதான சாசனத்தின் முன்னூற்று எட்டு ஆனா பிரிவின் கீழ் பிள்ளைகளை மோசமான முறையில் தண்டனைக்கு உட்படுத்திய தவறின் கீழ் வழக்கு தாக்கல் செய்ய முடியும்.
மூன்று, கல்வி அமைச்சின் பொறுப்பாளர்களால் நடாத்தப்படும் ஒழுக்காற்று விசாரணைகளில் உடல் ரீதியான தண்டனைகள் வழங்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டால் தாபன விதிக்கோவையின் இரண்டாம் பிரிவின் கீழ் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்க முடியும். எனவே இச்சுற்று நிருபத்தின் விதிமுறைகளை ஆசிரியர், அதிபர், பெற்றோர் மற்றும் மாணவர் கடைப்பிடித்தொழுக வேண்டியது கடமையாகும்.